கூடிய எல்லா தண்ணியும் அடிச்சள்ளி கொண்டு இதால் வந்து அப்படியே இதால் போகுது. இதால் போயிட்டு அங்கே நாங்கள் முதலே எல்லாம் வெள்ளம் ஓடி வருது. பார்த்தீங்கன்னா கால்நடைகள் எல்லாத்தையும் வந்துட்டு கொண்டு போயினோம். இப்போ சைலன்சர் தண்ணி போட்டு தாக்கம்
ம் அது போனா வேற அது.
ஃபுல் அண்ட் ஃபுல் இதாக தான் கிடக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இங்கே அளவு இடம் பெய்ந்திருக்கும் போலடாக்கு. புல் எல்லாம் வந்துட்டு வந்து தண்ணி ஓடி வரும் வழியில் கொக்குவில் நல்ல குளத்து மனோன்மணி அம்பாள் கோயில். பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு வாய்க்கால் வேறு இருக்குது, தண்ணி ஒரு வாய்க்கால். அதில் நிரம்பி இந்த பனை மர தோட்டம் ஃபுல்லாக வந்து வார தண்ணி எல்லாம் வந்துட்டு நந்தாவி தான் போகுது. ஆனால் இதெல்லாம் வந்து welcome back to channel brand podiyal. நாங்கள் வந்து இந்த காலையில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொல்லிக்கிறோம்னா, உங்கள் எல்லாரும் தெரியும் வந்துட்டு இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து இலங்கையிலே வந்துட்டு புயல் வந்துட்டு ஒரு அனர்த்தம் நடந்து கொண்டிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிக்கிறோம்னா, இப்போ Fengal என்று சொல்லி ஒரு புயல் தான் வந்திருக்கான். அப்போ அது வந்துட்டு கூடுதலாக பார்த்தோம் என்றால் இப்போ யாழ்ப்பாணம் நோக்கி வந்து கொண்டிருக்கு. இப்போ புயல் வர்றதுக்கு என்னங்கன்னு தெரியல. இப்போ நாங்கள் புயல் வர்றதுக்கு முதல்ல மழையில வந்துட்டு என்ன மாதிரி இங்கே யாழ்ப்பாண இடங்கள் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அந்த விட நாங்கள் இப்போ இருக்கிற இடம்னு பார்த்தோம்னு சொல்லி நாங்கள் கொச்சியில் இருக்கிற நந்தாவில் அம்மன் கோயிலுக்கு வந்து இருக்கிறோம். அங்கேருந்து வாரது காரணம் என்னன்னு சொன்னால், இங்கே வந்துட்டு தான் நந்தாவில் குளம் இருக்கு. இந்த பகுதியை நோக்கி தான் நிறைய இடங்கள்ல வந்து ஒவ்வொரு வருஷம் வருஷமும் தண்ணி வர்றதால இடப்பெயர்களும் அனர்த்தங்கள் நடக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட இடத்தான் வந்துங்க. வாங்க பாப்பா நந்தாவில் அம்மன் கோயிலையும் இந்த சுற்றி வர குளங்களையும் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி அந்த இடங்கள்ல இப்போ நிலைமைகளை வந்து பார்ப்போம். நந்தாவில் குளம் வழக்கமாகவே இங்கே தண்ணி நிற்கிற இடம்தான். இப்போ என்ன கட்டம்னு சொல்லி பார்ப்போன்னு வந்தால் இதுக்கு மேலே போகலாது. இங்கே வந்துட்டு இனி இந்த இடப்பெயர்வு அதெல்லாம் கூடுதலாக இங்கே நடக்கிற வழக்கமாக தான் பார்த்துட்டு வந்த நாங்கள். இருந்தாலும் எதிர்பார்க்கல இப்படி டக்குன்னு வந்துடும் சொல்லி. அக்கண்ட முழங்கால் வரைக்கும் இங்கே தண்ணி வந்துட்டுது. ஆனால் வீடுகள் வந்து உயர்த்தி கிடக்குத்தானே. ஸோ அது வரைக்கும் பார்க்க பரவாயில்லை. குளத்தடி வரைக்கும் போகலாமோ? போகலாம். ஓகே பார்ப்போம். இங்கே நான் இங்கே இடுப்பு வரைக்கும் தண்ணி வந்துட்டுது. இதுக்கு மேலே போக இயலும்னு சொல்லிச்சேன்னா போவோம், இல்லை என்றால் விடுவோம். பார்ப்போம். கொஞ்சம் தூரமான இங்கே பக்கம் எல்லாம் உயரமாக இருக்குது. இதுக்குள்ள தான் தண்ணி அப்படியே நிற்கிது.
நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன் குளம் வரைக்கும் போகலாமன்ட்டு, ஆனால் இங்கே பக்கம் போக இயலாது. குளம் தான் லிமிட், இதுக்கு மேலே போக இயலாது. மக்களே வணக்கம். நாங்கள் வந்து இப்போ நிற்கிறீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா நந்தாவில் குளத்துக்கு பக்கத்தில் வந்த நாங்கள். பட் போயிடலாம் போச்சு. ஏன்னு சொல்லி சொன்னால் நிலைமையை நீங்கள் பார்க்க தெரியுது. இடுப்பு வரைக்கும் இங்கே தண்ணி நிற்கிது. போனால் தான் குளம் இருக்குது. ஆனால் குளம் வரைக்கும் போகலாம் அவளோடக்கு. சரி, இப்படி இங்கேருந்து ரிட்டன் ஆகும். குளம் வந்து பார்த்தோம் சொன்னால் எல்லா தண்ணியும் ஓடி வர ஒரு இடம் உண்டு. பக்கத்தில் இருக்க வீடுகள்லாம் வந்து உயரமாக கட்டியிருக்கணும். பள்ளமாக இருக்கிற இந்த மாதிரி கொஞ்சம் இடங்கள்ல தான் அந்த இடம் பேர் நடக்குது. எங்களுக்கு இந்த மாடுகள் இதுகள் எல்லாம் அந்த கால்நடை எல்லாத்தையும் உயரமான இடங்களை கொண்டு போய் கட்டி பிடிக்கணும். ஏன்னு சொல்லி சொன்னால் இது ஒரு பாவம் தானே. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாலும் தெரியும், எல்லா இடத்துலேருந்தும் தண்ணி இங்கே ஓடி வருது. என்னவா என்ன மழையை
எங்கடா சார் அந்த மரங்களெல்லாம் பிரட்டி போட்டு.
மரம் ரெடிட்டா?
ஓ, அது இருக்கிற மரம் ஒன்று வந்து அதுக்கு லைட் எல்லாம் ஃபுல்லாக கட் ஆக்கிட்டு அப்படியே விரண்டுட்டு மரம்.
ஆ ஓகே, கிடக்குதா ஐயா?
ஓ,
பார்த்தீங்கன்னா கால்நடைகள் எல்லாத்தையும் வந்துட்டு கொண்டு போயினோம். இப்போ பாதுகாப்பான இடங்களை கொண்டு போகிறதுக்காண்டி கால்நடைகளை கொண்டு போயினோம்.
இந்த நேரம் தானே உதவி செய்யணும். நல்லா இருக்க உதவி ஒரு யோசனை இல்லையே. அது வேற வீடியோ வேற.
பின்ன பார்த்தோம்னா நந்தாவிலுக்கு பக்கத்தில் தான் நந்தாவில் இன்னொரு பகுதியும் சொல்லலாம். சைலன்சர் தண்ணி போட்டு தாக்கம்.
ம், அது போனா வேற அது வந்து.
ஓ, ஆயிடுச்சு.
இது வந்து பார்த்தோம்னு சொன்னால் நந்தாவில் ஏரியா தான். நந்தாவில் ஏரியாவில் இப்போ நாங்கள் முதல் தான் குளத்துக்கிட்ட போயிட்டு பார்த்தோம் நாங்கள். இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நந்தாலம்மன் கோயில் பக்கத்தால் போகிறோம். புள்ள தான் குளிக்கிறார். இப்போ விரைக்க தான் பார்த்தோம். உள்ளுக்கு மோட்டர் சைக்கிள் வந்து இதாண்டி நான் என்னென்னு சொல்லி சொன்னால் தண்ணி போயிட்டு பிரட்டி எடுத்தது. இங்கேயும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் போகிற இந்த பாதைகளால் தான் தண்ணி கூடுதலாக நந்தாவிலுக்கு போகிறது. இப்போ இந்த இடங்களை காட்டுறாங்க. இப்போ இந்த முழங்கால் கிட்ட ஓரளவுக்கு தண்ணி வந்து ஒன்றான் இருக்கு. சரி பார்ப்போம். அது பக்கம் கோயிலடியை போய் பார்த்துட்டு வரலாம்னா பார்த்துன்னு சரி பார்ப்போம். எல்லக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு காட்டுவோம். தோட்டங்கள் வாழை தோட்டங்கள் எல்லாம் வந்து தண்ணியில் அப்படியே நிரம்பி போய் கிடக்கு. ஏ பைக் ஸ்டார்ட் வருமாண்ணா?
வடிவான podiyal தானடா ஏன்டா ஒழுக்கியல். இந்தியாவில் வந்து பார்த்தோம்னா இதுதான் வந்துட்டு நந்தாவிலுக்கான ஒரு இடம்னு சொல்லி சொல்லலாம். அப்படியே தண்ணி வேறுங்க எப்படி வேகமாக ஓடி வரும்னு சொல்லி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி இப்படி வேகமாக ஓடிடுது. பட் இதில் ஒரு சின்ன ஒரு வாய்க்கால் ஒன்று இருக்குது. இதை தாண்டி இது வந்து நந்தாவில் பகுதி தான். இந்த இடத்துல நடந்து போனாலே தள்ளிக்கிட்டு தான் போகும் போல. அந்த அளவுக்கு இந்தியாவில் ஃபுல்லாக தண்ணி. அப்படியே இந்தியாவில் வந்து பார்த்தோம்னா இந்தியாவில் போனால் தண்ணி நந்தாவில் குளத்துக்கு போகக்கூடிய இடங்கள். அப்படியே இந்தியாவில் வந்து பார்த்தா நந்தாளம்மன் கோயில் அடி எல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக வந்து தண்ணியிலேயே அப்படி மிதந்துட்டு இருக்கு. இந்தியாவில் போகலாம். போக வைக்க என்னென்றால் இடையில பள்ளங்கான இடங்கள், தாக்குற இடங்கள் இருக்குது. ஸோ உங்களுக்கு இது வரைக்கும் காட்டுனதே பெரிய ஒரு விஷயம் வந்து நாங்கள் அப்படி எங்கேருந்து போவோம் திருப்பி வந்து பார்த்தோம் சொன்னால் சரியாக வந்துட்டு கொக்கியில் கூடிய எல்லா தண்ணியும் அடிச்சள்ளி கொண்டு இதால் வந்து அப்படியே இந்தியாவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நந் நந்தாவில் பக்கத்தில் இந்த பக்கத்தில் வர தண்ணி எல்லாம் சேர்ந்து இதால் போகுது. இதால் போயிட்டு அங்கே நாங்கள் முதலே ரெண்டு அந்த இடத்துக்கு தான் போய் சேருது. ஸோ அதையே நான் பக்கத்தில் ஆட் பண்ணி விட்றேன் பாருங்க. ஏன்னா இதில் இருந்து அப்படியே தண்ணி இழுத்து கொண்டு போய் வருது. எந்த இடத்துல எல்லாம் வந்துட்டு இந்த போட்லாம் நிற்கிறேன். ஆனால் கொஞ்சம் இழுவையாக தான் கிடக்குது. என்னன்னு சொல்லி சொன்னால் தண்ணி இந்த வேகம் அப்படி இருக்குது. நாங்கள் இங்கே யார் வீட்டில் நாய் ஏதோ மழைக்கு ஏதோ கிடக்கு. நாங்கள் உதவி செய்ய போகிறோம். ரெண்டாள் இடம் தெரியாமல் போயிட்டு காலம் தெரியாமல் காலப்படக்கூடாது. அந்த மாதிரி தான் இங்கே பிரச்சனை. பட் இது நந்தாவில் குள பக்கம் தானே, ஃபுல் அண்ட் ஃபுல் இதாக தான் கிடக்கு. அப்படியே இது வந்து பார்த்தோம் சொன்னால் நாளைக்கு இங்கே அளவு இடம் பெய்ந்துக்கும் போலடாக்கு. அப்படியே ஃபுல்லாக அப்படியே தண்ணி இங்கே ஓடி வருது. பார்ப்போம் உங்களுக்கு ஏழு மணி அந்த பக்கத்தில் விரைக்க ஏழு மணி காட்டு ஏழு மணி காட்டி பார்ப்போம். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் இவ்வளோ தான் நந்தாவில் உங்களுக்கு காட்டக்கூடிய இடங்கள். பார்ப்போம். ஆக்கள் நிறைய பேர் இங்கே இடம் பேருந்து கொண்டு போயினோம். மற்ற இது வந்து பார்த்தோம்னா வீடு ஒன்றுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்து பார்த்தீங்கன்னா வீடு ஒன்றுக்குள்ள வந்து தண்ணி போயிருக்கு. வீடு வழக்குலையும் என்ன சொன்னால் இங்கெல்லாம் பள்ளமான இடங்கள்லாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நந்தாவில் வந்துட்டு இப்போ தண்ணிங்கெல்லாம் ஓடி வர்ற பாதை அந்த பாதையில் இருக்கிறதால உங்களுக்கு பிரச்சனையும் இது உங்களுக்கு பார்க்க தெரியுதுன்னு நினைக்கிறேன். இங்கே ஃபுல்லாக தண்ணி இன்னும் வேற வேற தண்ணி ஓட்டம் கூடிக்கொண்டு போகுது. பார்ப்போம். அதான் இந்த காலை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடிக்கு இப்போ தண்ணி நினைக்கிறேன். இந்த தங்கால பக்கம் டக்குன்னு ஒரு உயரம் உண்டு. இது வந்து பார்த்தோம்னா ஒரு ஆட்டோ நின்று போகுது பாருங்க. இது வந்து நந்தாவிலம்மன் கோயிலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய இடம் உண்டு. பார்ப்போம் ஆட்டோ போகுமான்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு மேலே போயிடலாம். அதோ அவ்வளோதான் ஆட்டோ இதுக்கு மேலே போகாது. இல்லை மக்களே, இதுதான் ரயில் ரோடு தான் இன்றைக்கு பிரதான பாதை இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும். ஏன்னா ஃபுல்லாக வெள்ளம் இருக்குது. நான் உங்களை காட்டுறேன். நிற்கிது. ஆனால் அதுக்கு இஞ்சால பக்கம் வரையலாது. நாங்கள் அப்படி இங்கே வரைக்கும் வந்தது. இதெல்லாம் வெள்ளம் வந்துட்டு இப்படி ஓடி வந்து காட்டுறேன் பாருங்க. இது வந்து பார்த்தோம் சொல்லி என்ன பண்ணிட்டால் கொக்கியினுடைய மற்ற பகுதியிலேருந்து நந்தாவிலுக்கு நான் வெள்ளம் ஓடி வருது.
வழக்கமாகவே ரயில் ரோடு தான் இங்கே பிரதான பாதையாக இருக்கக்கூடிய இடம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நந்தாவில் தான் கொக்கியில் அந்த இடங்கள்ல இருந்து தண்ணி இப்படி ஓடி வரக்கூடிய ஒரு பாதை உண்டு. இப்போ இது வந்துட்டு வீடுகளுக்குள்ளே எல்லாம் வந்துட்டு வந்து தண்ணி ஓடி வரும் வழியில். அப்படியே இங்கேயும் வந்து பார்த்தோம் சொன்னால் உங்களுக்கு காட்டிகிட்டே போகிறோம் பாருங்க. இது வந்து சொன்னால் நந்தாவில் அம்மன் கோயிலுக்கு முன் பகுதியில் இருக்கக்கூடிய இடம். நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ இதுலேயும் வந்துட்டு இந்த ரயில் ரோடு இருக்கிற இடம் வந்து நீங்கள் கூடிய ஆட்களுக்கு ஒரு இப்போதைக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. ஏன்னு சொல்லி சொன்னால் நிறைய பேர் சொன்னால் தங்களோட வீட்டு வாசலுக்கு தண்ணி வந்துட்டு வீட்டுக்குள்ள தண்ணி வந்துட்டு சில தெரிஞ்சாலுமே கதைச்சது. நிறைய வந்துட்டு காணொலிக்கு பெருசாக விரும்பல. அதனால் இல்லை எங்கே எங்கே இடங்கள்னு சொல்லி கேட்டு போகிறோம். இங்கே பார்க்க உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய எந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா கீழே தண்ணி போகும். இதால் போயிட்டு அப்படி அங்கே போய் தண்ணியே வரும். நான் உங்களுக்கு அதையும் பிறகு காட்டுறேன். இந்த இடத்துல தான் எல்லா இடம் தண்ணி ஓடி வந்து சேரக்கூடிய இடங்கள். பார்ப்போம் நந்தாலம்மன் கோயிலுக்கு முன்னுக்கு போயிட்டு பார்ப்போம். நிறையமாக வந்து நந்தாலம்மன் கோயிலுக்கு முன்னுக்கு தண்ணி நிற்க நினைக்கிறேன். இப்போ இதில் பார்க்க தெரியும் தண்ணி இந்த வாட்டம் இங்கே இருந்து இங்கே ஓடி வருது, அங்கேயெல்லாம் வந்து அங்கேயே இருந்து ஓடி வருது. அந்த அளவுக்கு வாட்டம் மாறி இருக்கு. பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. ஏன்னா இந்த வாட்டம் தண்ணி இப்படி ஓடி போகுதுன்னு சொல்லி வீடுகளுக்குள்ளே எல்லாம் வந்துட்டு எங்களை வந்து தண்ணி வாட்டமாக தான் ஓடுது. இப்போ மழை கிளத்திட்டது. இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய இடம் வந்து சரியாக நந்தாவில் அம்மன் கோயிலுக்கு முன்னுக்கு வந்துட்டு நிற்கிறோம். நந்தாவில் மனோன்மணி அம்பாள் தேவஸ்தானம் சரியாக முன்னுக்கு வந்து நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி எப்படி வந்துட்டு இங்கே ஓடிக்கொண்டிருக்கேன்னு சொல்லி. இதை விட வந்துட்டு உங்களை மெயினாக காட்ட வந்தது நந்தாலம்மன் கோயிலைத்தான். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கொக்கியில் நந்தா கற்குளத்து மனோன்மணி அம்பாள் கோயில். இப்போ இந்த கோயில் அடியில இருந்து நான் உங்களுக்கு காட்டுறதுக்கான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இதுக்கு பக்கத்தில் தான் நாங்கள் முதல் வந்துட்டு இடைக்கிட்ட வரையில் நாங்கள் போன இடம் இருக்குது. இது வந்துட்டு கோயில் அடிக்குள்ள எப்படி இந்த வெள்ளம் இருக்குன்னு தெரியும். ஆனால் கோயிலின் பின்பக்கத்தை தான் நான் முதல் காட்டினான். நாங்கள் முதல்ல வந்துட்டு இப்போ பார்த்துட்டே நான் வந்த இடம் இதுதான். வந்து முதல் நாங்கள் வந்து பார்த்துட்டு இதுக்கப்புறம் கோயிலான்னு சொல்லி விட்டுட்டு வந்த இடம் இதுதான். இட கரையை நடந்து வந்த நாங்கள் அதுக்கு பிறகு இந்தியாவில் பக்கம் வந்துட்டோம். ஸோ இதுதான் வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்ன வேண்டாம். இந்தியாவில் பக்கம் இருக்கக்கூடிய இடம் நந்தாவில் அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில். முன்னுக்கு வந்து பார்த்தோம்னா பெருசாக இது இல்லை. ஆனால் பின்பக்கம் தான் வந்துட்டு தண்ணி நிற்கும். ஏன்னு சொன்னால் பின்னுக்கு தான் அந்த குளப்பகுதி இருக்குது. இப்போ இந்த ரோடு ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னு சொன்னால் தண்ணியாகவே நிற்கிது. இதுக்கு மேலே ஒரு வழியும் இல்லை. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு எல்லா இடம் தண்ணி தான். அங்கேயே இருந்து இங்கே வரைக்கும் தண்ணி ஓடிக்கொண்டே இருக்குது. காற்று அடிக்க தொடங்கி விட்டது. தான் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா நந்தால போகக்கூடிய இடம். இப்போ அதால் இருந்து தண்ணி அப்படி பாஞ்சி இதால் போகுது. சரியாக சொல்ல போனோம்னா இது பெரிய ஒரு ஆறு மாதிரி. அந்த அளவுக்கு இங்கே ஃபுல்லாக தண்ணி.
அப்படியே இந்தியாவில் வந்து பார்த்தோம்னா இந்தியாவில் போனால் தண்ணி நந்தாவில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் சரியாக வந்துட்டு கொக்கியில் கூடிய எல்லா தண்ணியும் அடிச்சள்ளி கொண்டு இதால் வந்து அப்படியே இந்தியாவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நந் நந்தாவில் பக்கத்தில் இந்த பக்கத்தில் வேறு தண்ணி எல்லாம் சேர்ந்து இதால் போகுது. இதால் போயிட்டு அங்கே நாங்கள் முதலே நின்று அந்த இடத்துக்கு தான் போய் சேருது. ஸோ அதையும் நான் பக்கத்தில் ஆட் பண்ணி விட்றேன் பாருங்க. தான் இது வந்து கோண்டாவில் ரயில்வே ஸ்டேஷன். ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இந்த ரயில் ரோட் தான். இங்கே இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்துட்டு இப்போதைக்கு ஒரு போக்குவரத்து ஆதாரமாக இருக்குது. ஏன்னு சொல்லி சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய வெள்ளத்துக்கு வந்துட்டு நடந்து போயிடாது, வாகனங்கள்லாம் போயிடும். வாகனம் போனால் வாகனங்களுக்கு தண்ணி போயிடும். மற்றது வந்துட்டு இப்போ போட் கூட இங்கே பாதைக்கிறாது. ஏன்னா இங்கே இருக்கிற எல்லார்டையும் இப்போ போட் இல்லை தானே. ஆனாலும் ரயில் ரோட்டு வந்துட்டு இங்கே இருக்கிற எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு இப்போதைக்கு ஒரு ஆதாரமாக இருக்குது. பயணத்துக்கான ஒரு பெரிய ஆதாரமான விடயமாக இருக்குது. சரி பார்ப்போம். வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வார தண்ணி எல்லாம் வந்துட்டு நந்தாவே தான் போகுது. ஆனால் இதெல்லாம் வந்துட்டு பார்த்தோம்னா ஒரு ஜஸ்ட் ஒரு சாம்பிள், சின்ன ஒரு மெல்லமாக போய் கொண்டிருக்கு. ஆனால் இங்கேயே வந்து பார்த்தோம்னா ஒரு ஆள் இடுப்பு வரைக்கும் தண்ணி நிற்க நினைக்கிறேன். அங்கே போக போக தாக்கம். ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு சாம்பிளாக தான் கிடக்குது. அமைதியாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் மற்ற இடங்கள்லாம் இதோட ஆக்ரோஷமாக வந்துட்டு பாஞ்சு கொண்டிருக்கு தண்ணி. இதுவும் வந்து நந்தாலே தான் தண்ணி போய் சேரப்போகுது. கோயிலுக்கு போகக்கூடிய பாதை, நந்தாளம்மன் கோயிலுக்கு முன்னுக்கு போகக்கூடிய இடத்துக்கு போகக்கூடிய பாதை. இங்கேயே வந்து பார்த்தோம்னா சிவத்த கொடி வந்து கட்டி வச்சுக்கிறாங்க. ஏன்னா என்ன அர்த்தம்னு சொன்னீங்கன்னா உள்ளே போகாதீங்க, வெள்ளம் நிற்கிது. இதான் வந்து பார்த்தா நந்தாளம்மன் கோயிலுக்கு முன்பக்கத்தில் போகக்கூடிய ஒரு பாதை. ஆனால் இங்கே வந்து பார்த்தாலும் முன்னுக்கு சிவத்த கொடி வந்துட்டு கட்டி வச்சுக்கிறாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? உள்ளுக்கு வெள்ளம் உள்ளுக்கு யாரும் வராதீங்கன்னு அர்த்தம். ஆனால் யோசிக்கணும் போலடாக்கு. சரி பார்ப்போம். நந்தாவில் அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் தான். சரியாக பார்க்கணும். கோண்டா டிஸ்பென்சரிக்கு நந்தாளம்மன் கோயில் இடையில இருக்கக்கூடிய இடம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு வாய்க்கால் வேறு இருக்குது, தண்ணி ஒரு வாய்க்கால். அதில் நிரம்பி இந்த பனை மர தோட்டம் ஃபுல்லாக வந்துட்டு பார்த்தோம்னா தண்ணி நம்ம மட்டத்துக்கு நிற்கிது. இது வந்துட்டு பார்த்தோம்னா இந்த தண்ணியெல்லாம் நந்தாயில போச்சுன்னா தான் பத்து மில்லியன் சொன்னால் இப்படியே தான் நிற்கும். ஆனால் இங்கேருந்து போகிற தண்ணி எல்லாம் தான் நந்தாலுக்கு போகக்கூடிய தண்ணிகளாக தான் இருக்குது. அப்புறம் நேராக அடிச்சலி கொண்டு நந்தாலு தான் போகுது எல்லா தண்ணியும். பாப்போம் இங்கே வந்துட்டு டீப்பாக போயிடலாம், போகிற வரைக்கும் போவோம். அதுக்கு பிறகு கடவுள் விட்ட விதி என்று விட்டு திருப்பி வர வேண்டியது தான். ஏன்னு சொல்லி சொன்னால் நாலு ரிஸ்க் எடுக்கவும் இயலாது. ஏன்னா நாங்கள் பைக்கை கொண்டு செலவழிக்கலாம், அதான் பிரச்சனை. சரி போகலாம் வந்து தானு நினைக்கிறேன். இதுக்கு இஞ்சால பக்கம் டக்குன்னு இருக்கா தண்ணி அப்படியே புதைச்சிருமென்னு நினைக்கிறேன். எஸ், இதுக்கு இஞ்சால பக்கம் போகிறது கஷ்டம். வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இதுக்கு இஞ்சால பக்கம் போகிறது கொஞ்சம் பயமாக தான் கிடக்கு. இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பார்த்து போவோம். இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இதே போய் பார்த்துட்டா சந்தோஷம் தானே. ஐ மீன் வந்ததுக்கு ஒரு மன திருப்தி தானே. அதை சொன்னேன். வெளில நிற்கிறதால வந்துட்டு நாங்கள் யாரும் சந்தோஷப்பட இயலாது. ஏன்னு சொல்லி சொன்னால் நிறைய பேருடைய வாழ்வாதாரம் இதால் பிழைக்குது. ஓகே, எங்களை வந்து பார்த்தா சின்ன புள்ளைகள் வரையினா சின்ன சின்ன தம்பியாக்கள் எல்லாம் தெரியுமா. அப்போ நாங்கள் மேலே கூடிய அளவுக்கு அளவுக்கு போவோம். மேலா கட்டம்னு சொல்லி சொன்னால் திருப்பிட்டு வந்துடுவோம்.
ஓகே, டக்குன்னு இஞ்சால பக்கம் குறைவு தண்ணி. நல்ல வேலை அது நாட்டை கேட்டபடியே கொஞ்சம் பரவாயில்லாம போச்சு. தண்ணி இஞ்சாலை பக்கம் போனால் கஷ்டமெல்லாம் கிடக்கு. வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இதுக்கு இஞ்சால பக்கம் போகிறது கொஞ்சம் பயமாக தான் கிடக்கு. இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பார்த்து போவோம். இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இதே போய் பார்த்துட்டால் சந்தோஷம் தானே. ஐ மீன் வந்ததுக்கு ஒரு மன திருப்தி தானே. அதை சொன்னேன். வெளில நிற்கிறதால வந்துட்டு நாங்கள் யாரும் சந்தோஷப்பட இயலாது. ஏன்னு சொல்லி சொன்னால் நிறைய பேருடைய வாழ்வாதாரம் இதால் பிழைக்குது. ஓகே, இங்கே வந்து பார்த்தா சின்ன புள்ளியல் வரையினம், சின்ன சின்ன பையாக்கள் எல்லாம் தெரியுமா. அப்போ நாங்கள் மேலே கூடிய அளவுக்கு அளவுக்கு போவோம். மேலே கட்டணும்னு சொல்லி சொன்னால் திருப்பிட்டு வந்துடுவோம். ஓகே, டக்குன்னு இஞ்சால பக்கம் குறைவு தண்ணி. நல்ல வேலை அது நாட்டை கேட்டபடியே கொஞ்சம் பரவாயில்லாம போச்சு. தண்ணி இஞ்சாலை பக்கம் போனால் கஷ்டமெல்லாம் கிடக்கு. இந்த பக்கம் தண்ணி குறைஞ்சி இங்கே பக்கம் தண்ணி இங்கே வந்து பார்த்தோங்கன்னா இதான் நந்தாலும் டீப்பான ஏரியா. இங்கே பக்கம் தண்ணி ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்குது. அப்படியே பார்ப்போம். இது வந்து பார்த்தோங்கன்னா செருக்கப்புலம் பகுதி. பார்த்தீங்கன்னா செருக்கப்புலம் வீதி. இங்கே தான் வெள்ளம் என்ன கட்டம்னு சொல்லி பார்க்கலாம். ஓ, வீடெல்லாம் கட்டியாச்சானே.
ம் இல்லை காட்டி
ஆ ஓகே ஓகே. அங்கே தண்ணி இல்லையாண்ணே, அங்கே ரோட்டு போட்டாச்சு போல.
அது ரோட்டு கொஞ்சம் கொஞ்சம் வாணிக்கு நிற்கிது, ரோட்டு ஏற்றி விட்டாங்க.
ஆ சரி சரி ஓகே. வழக்கமாக இங்கே தானே ஃபுல்லாக தண்ணி நிற்கிறது,
நிற்கிற இதுக்காக நிற்கிறேன், இந்த ரோட்டை ஏற்றி விட்டோன்னே வளவுக்கு நிற்கிது.
வளவுக்கா தண்ணி நிற்கும் போல. ஆ ஓகே.
ஆ
பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதெல்லாம் தண்ணி நேராக நந்தாயிரம் போடுது. அந்த பக்கத்தை பார்த்தீங்கன்னா தண்ணி நந்தாயிரம் போகிற பாதை. மெயினான இங்கே வந்ததுக்கு காரணம்னு சொல்லி சொன்னால் வேண்டாம், இதை இந்த பக்கத்தான் இதுதான். இப்போ நிறைய வந்து கேட்பீங்க, என்னடா வீடு இருந்த வீடு இருந்தேன்னு சொல்லி சொல்கிறேன். என்னன்னு சொல்லி இதுதான் வந்துட்டு நாங்கள் முதல் இருந்த வசந்த மாளிகை. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கிட்டே இருந்திருப்பேன் நினைக்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் புல் அண்ட் புல் தண்ணி நிற்கி. இது வழக்கமாக தண்ணி நிற்கிறது தான். உங்கள்கிட்ட உயரத்தை பார்க்க தெரியும் உங்களுக்கு உயரமாக கட்டிக்கிற கண்டு. மற்ற அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தண்ணி நேராக அப்படியே போயிட்டு அப்படியே நந்தாயில் தான் போகுது. இதுக்கு அப்புறம் ஆழம் டீப்பாக போகலாம். ஆனால் என்ன சிக்கல்னு சொல்லி சொன்னால் இதே வெள்ளம் தான் திருப்பி நடந்து வரணும், அதான் சிக்கல். ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அப்படியே நேராக வெள்ளம் போகுது. சரி பார்ப்போம். சொல்லி சொன்னால் வீடுகளுக்கு வளவுக்கு தண்ணி நிற்க சொல்லி தெரியும். பார்ப்போம். நீங்கள் நாயலோட ஒரு அடி விடணும், பூ வைக்க திருப்பி பூ வைக்க பார்ப்போம்.
தண்ணி பயம்.
அதான் இன்றைக்கு தான் புயல் வருதுன்னாங்க.
ஓ, அப்படித்தான் சொல்லி நான் பயமாக தான்.
இனி நாளைக்கு தான் பின்னையும் தெரியும். நாளைக்கு பெய்கிற வரைக்கும் தான் தண்ணி. ஓகே மக்களே, நாங்கள் இப்போ வந்துட்டு நந்தாவில் ஃபுல்லாக ஓரளவுக்கு சுற்றி திரிங்க. நந்தாவிலும் நந்தாவில் சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் சரியாக சொல்ல போகணும்னு சொல்லி சொன்னோம்னால் மற்ற இடங்கள்லாம் வந்து பார்த்தாச்சு. இப்போது பாரு. ஆ.